கலித்தொகை பாலை கலி இடு முள் நெடு வேலி போல கொலைவர் கொடுமரம் தேய்த்தார் பதுக்கை நிறைத்த கடு நவை ஆர் ஆற்று அறுசுனை முற்றி உடங்கு நீர் வேட்ட உடம்பு உயங்கு யானை கடுந் தாம் பதிபு ஆங்கு கை தெறப்பட்டு வெறி நிரை வேறாகச் சாரச் சாரல் ஓடி நெறி மயக்குற்ற நிரம்பா நீடு அத்தம் சிறு நனி நீ துஞ்சி ஏற்பினும் அஞ்சும் நறுநுதல் நீத்துப் பொருள்வயிற் செல்வோய். உரனுடை உள்ளத்தை செய் பொருள் முற்றிய வளமையான் ஆகும் பொருள் இது என்பாய். இளமையும் காமமும் நின் பாணி நில்லா இடை முலை கோதை குழைய முயங்கும் முறை நாள் கழிதல் உறாஅமை காண்டை கடை நாள் இது என்று அறிந்தாரும் இல்லை போற்றாய் பெரும. நீ காமம் புகர்பட வேற்றுமை கொண்டு பொருள்வயிற் போகுவாய். கூற்றமும் முப்பும் மறந்தாரோடு ஓராங்கு மாற்றுமை கொண்ட வழி. முட்களாலான நீண்ட வேலி போலவும் திருடர்கள் மரங்களை இடித்துப் புதைமேடுகளாய் குவித்திருக்கும் இடங்களாகவும் மிகவும் ஆபத்தான கடினமான ஒரு பாதை அது. அங்கு நீரூற்று வற்றியதால் தண்ணீர் வேண்டி உடல் சோர்வுற்ற யானை ஒன்று தனது தும்பிக்கை நீட்டி வெம்மையால் தவித்தது. கானல் நீர் வெவ்வேறு திசைகளில் மலைச்சரிவுகளில் ஓடி வழியை மயக்கும். தெளிவற்ற நீண்ட அத்தகைய கொடிய வழியில் நீ சற்றே உறங்க நேர்ந்தாலும் என் உள்ளம் அஞ்சும். அத்தகைய கொடிய வழியில் நறுமணம் கமழும் என் நெற்றியை உடைய என்னை விட்டு விட்டுப் பொருள் தேடிச் செல்வோனே. உறுதியான உள்ளம் கொண்டவன் நீ. உழைத்து சேர்க்கும் பொருளாலேயே வாழ்வின் வளம் உண்டாகும் என்று சொல்கிறாய். ஆனால் இளமையும் காம இன்பமும் உன் கையில் நிலைத்திருக்காது. என் மார்பில் அணிந்திருக்கும் மாலைகள் குலைய நான் உன்னுடன் தழுவி மகிழும் நாட்கள் வீணாக கழியாமல் பார்த்துக்கொள். இறுதியாக உன் நாள் இதுதான் என்று அறிந்தவர் எவருமில்லை. பெரும. நீ இவற்றைக் கருத்தில் கொள்வதில்லை. காதலைக் களங்கப்படுத்தி வேறு நிலையை மேற்கொண்டு பொருள் தேடப் போகிறாய். மரணத்தையும் முதுமையையும் மறந்தவர்களைப் போல நீ வேறு ஒரு நிலையை பழக்கத்தைக் கொண்டிருக்கிறாய். சுருக்கம்: கொடிய பாலை நில பயணத்தின் ஆபத்துகளையும் இளமை மற்றும் காதலின் நிலையற்ற தன்மையையும் வாழ்வின் நிச்சயமற்ற தன்மையையும் காதலி சுட்டிக்காட்டி தன்னை விட்டுப் பொருள் தேடிச் செல்வதை தவிர்க்கும்படி வேண்டுகிறாள். தழுவி மகிழும் இன்ப நாட்களை வீணாக்காமல் காதலையும் இன்பத்தையும் போற்றுமாறு வலியுறுத்துகிறாள். ஆனால் காதலனோ மரணத்தையும் முதுமையையும் மறந்தவனைப் போல காதலை புறக்கணித்து பொருள் தேடும் முடிவில் உறுதியாக இருக்கிறான். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.